ரயில் பயணம் என்பது நம் வரலாற்றின் ஒரு முக்கிய அங்கம். குறிப்பாக அதிகாலையில் வரும் ரயில் அன்றைய நாளின் தொடக்கத்தை குறிக்கும். ஆனால் ஒரு காலத்தில் காலையில் வந்த ரயில் வந்ததா என்ற கேள்வி பலருக்கும் ஒரு தினசரி எதிர்பார்ப்பாக இருந்தது. இந்தியாவில் ரயில்வேயின் ஆரம்ப காலகட்டங்களில் இன்றைய அதிநவீன தொழில்நுட்பங்கள் இல்லை. நீராவி என்ஜின்கள், சிக்னல் அமைப்புகள் என அனைத்தும் வளர்ச்சியின் ஆரம்ப நிலையில் இருந்தன. இதனால் ரயில்களின் கால அட்டவணையை துல்லியமாக பின்பற்றுவது சவாலாக இருந்தது. காலையில் வரவேண்டிய ரயில் சரியான நேரத்துக்கு வருமா என்பது வானிலை, தண்டவாளத்தின் நிலை, என்ஜினின் செயல்பாடு போன்ற பல காரணிகளைப் பொறுத்தது. திடீர் பழுதுகள், கனமழை அல்லது வெள்ளம் போன்றவை பயணத்தை தாமதப்படுத்தின. இதனால் ரயில் நிலையங்களில் காத்திருப்பு என்பது அன்றாட நிகழ்வாக இருந்தது. இந்த நிச்சயமற்ற தன்மை அன்றாட வாழ்க்கையை பாதித்தது. வியாபாரிகள் தங்கள் பொருட்களை அனுப்பவும், பயணிகள் தங்கள் பயணத்தை திட்டமிடவும் சிரமப்பட்டனர். ரயிலின் வருகை அல்லது தாமதம் பற்றிய செய்திகள் வாய்மொழியாகவே பரவின. காலப்போக்கில் தொழில்நுட்பம் வளர்ந்தது. சிக்னல் அமைப்புகள் மேம்பட்டன, என்ஜின்கள் நவீனமயமாயின. இன்று ரயில்களின் கால அட்டவணை பெரும்பாலும் துல்லியமாக பின்பற்றப்படுகிறது. அந்த காலையில் வந்த ரயில் வந்ததா என்ற கேள்வி இன்று ஒரு வரலாற்று நினைவாகிவிட்டது.